நேச்சுரலான ரோஸ் மில்க்கு செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இது மாதிரி ரோஜா இதழ் பன்னீர் ரோஸ்ன்னு கடையில் கெ கிடைக்கும். அதை வாங்கி இந்த இதழ்களை மட்டும் தனியாக எடுத்துட்டு நம்ம நல்லா கழுவி வாஷ் பண்ணிக்கலாம். இந்த இதழ்களை மட்டும் எடுத்துக்கணும். இந்த தண்டு நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம இதை தனியாக க்ளீன் பண்ணிக்கலாம். நான் திக்கான பாலை கா காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மிக்சி ஜாரில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஊற்றிக்கலாம் பால். இதழ்களையும் பாலையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். கல்கண்டு தேவையான அளவு எடுத்துக்கங்க. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் பொடி பண்ணிக்கிறேன் இப்போ. அதோட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச பாலை இது வடிகட்டி எடுத்துக்கலாம். அதோட பனங்கற்கண்டு பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்குங்க. பாதாம் பிசின் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து நைட்டே ஊற வச்சு தண்ணியில் போட்டு ஊற வச்சோன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். பாதாம் பிசின் தேவையான அளவு சேர்த்துக்குங்க. தேவையான அளவு பாதாம் பிசின் சேர்த்துருக்கேன். கூடவே ஐஸ் க்யூப் சேர்த்துக்குங்க. ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. ரோஸ் மில்க் ரெடி ஆச்சுங்க. நம்ம கலர் வரலேன்னு பார்க்காதீங்க. ஃப்ரெஷ்ஷான ரோஸை அரைச்சோம்னா நமக்கு இந்த கலர் தான் கிடைக்கிது. இது ரொம்பவே ஆரோக்கியமான இயற்கையிலேயே விளைஞ்ச பூவில் நம்ம ரோஸ் மில்க் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ரோஸ் மில்க் ரத்தத்தை சுத்தமாக்கும், உடம்புக்கு குளிர்ச்சியை தரும், குடல் புண்ணை ஆற்றும், தொண்டை புண்ணு, வயிற்று புண்ணு, அல்சர் போன்ற நோய்களை குணமாக்கும். இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.